10ஆம் வகுப்பில் தான் நீங்கள் வாழ்க்கைக்கு முதற்படியாக எந்த பாடத்தை தேர்ந்தெடுத்தால் நாம் என்ன இலக்கை நோக்கி சென்றால் நாம் நினைப்பதை சாதிக்கலாம் என்கின்ற முதற்படி 10ஆம் வகுப்பு தான். 10 வரை எல்லா சப்ஜெக்ட்டுமே படிச்சிருப்பீங்க. ஆனால் 11வது போகின்ற பொழுது சில மாணவர்களுக்கு கணிதம் பிடிக்கும், அவன் மேக்ஸ் எடுத்திருப்பாங்க. சில மாணவர்களுக்கு சயின்ஸ் மட்டுமே பிடிக்கும், அவங்க பாட்னி ஜுவாலஜி இருக்கிற அந்த செக்ஷன்ஸை தேர்ந்தெடுத்திருப்பாங்க. சிலருக்கு மேக்ஸும் பிடிக்காது, சயின்ஸும் பிடிக்காது, அப்போ காமர்ஸ் எடுத்திருப்பாங்க. சிலர் பெற்றோர்கள் சொல்லி எடுத்திருப்பீங்க, சிலர் நீங்களாகவே விரும்பி எடுத்திருப்பீங்க. சிலர் என்ன எடுக்கிறதுன்னு தெரியாது, உங்கள் ஆசிரியர்கள் தலைமை ஆசிரியர்கள் சொல்லுவதை நீங்கள் எடுத்திருப்பீங்க. ஆனால் எல்லாவற்றையும் விட சில மாணவர்கள் உறுதியாக இருந்து நான் கணிதம் படிக்க வேண்டும், வருங்காலத்தில் நான் ஒரு சிறந்த பொறியாளராக வர வேண்டும், நான் அறிவியல் சார்ந்து படிக்க வேண்டும், பிற்காலத்தில் நான் சிறந்த மருத்துவராக வர வேண்டும். சில மாணவர்கள் நான் காமர்ஸ் குரூப் எடுத்திருக்கிறேன், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், அதுக்கு தான் நான் ஆடிட்டர்ஸ், அதுக்கு தான் நான் வர வேண்டும் என்கின்ற நோக்கின் அடிப்படையில் நீங்கள் எடுத்திருப்பீங்க. எடுத்தது வாழ்த்துக்கள். நீங்களாகவே எடுத்திருந்தால் கண்டிப்பாக அதை சாதிக்க முடியும். இல்லை உன்னுடைய பெற்றோர்கள் நீ இதை தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தார்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் எடுத்திருந்தீர்களானால் கண்டிப்பாக அந்த உங்களுடைய நம்பிக்கையில் எடுக்கப்பட்ட மாணவர்களை விட இந்த மாணவர்கள் சற்று கடின உழைப்பு எடுத்து படிக்கணும். ஏன்னா தாய் தந்தையர்கள் தான் நமக்கு முன்னோடிகள். அவர்கள் அனுபவத்தின் மூலமாகத்தான் நமக்கு அனைத்தையும் சொல்லிக் கொடுக்கிறார்கள். நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி இந்த சமூகத்தில் இருக்க வேண்டும் என்பதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. இருந்தாலும் கூட இங்கே 10ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு மட்டும் சொல்கிறேன், உங்களுடைய விருப்பம் என்னவோ அதை தாயிடமும் தந்தையிடமும் சொல்லி அந்த குரூப்புக்கு போகணும். இங்கே கொஞ்சம் பேசக்கூடாது. நான் உங்களுடைய புத்தகத்தை படிக்கிறது கிடையாது. பல புத்தகங்களை படித்து பலவற்றை பார்த்து உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு எது உகந்தது, எதை தேர்ந்தெடுக்க வேண்டும், ஏன் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற அதை சொல்வதற்கு தான் வந்திருக்கிறேன். ஒருவனுடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது மற்றவர்கள் அனுபவம் உள்ளவர்கள் சொல்லக்கூடிய சொல் வார்த்தை தான் வாழ்க்கையை மாற்றும்.
அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து சொல்கிறோம். எல்லோரும் படித்து இப்போ 10வது வந்து இருக்கிறீங்க, 11 12 இருக்கிறீங்க. சிலரை ஏண்டா படிக்கிற அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், நல்லா ஃப்ளைட்டில் பறக்கணும், நல்ல உலகத்திலேயே மிக சிறந்த கார் எதுவோ இந்தியாவில் அதில் நான் பயணிக்கணும், பெரிய ஒரு பங்களா கட்டணும், இதுதான் ஆசையாக இருக்கும். ஆசை இருந்தால் மட்டும் போதாது. அப்துல் கலாம் சார் சொல்வார், உங்களுடைய இலக்கு கனவாக வேண்டும், கனவு செயலாக வேண்டும். நீங்கள் நினச்சது சரிதான், தவறு இல்லை. ஆனால் அதை நினச்சிட்டே நாள்தோறும் இருந்தால் முடியாது. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், ஏன் படிக்கணும்னு தெரிஞ்சுக்குங்க. படிக்கிறது எதனால், அந்த படிப்பு நம்மை எந்த நிலைக்கு உயர்த்தும் என்பதைத்தான் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நாம் ஏன் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு பணக்காரர்களாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் படிப்பு மட்டுமே உன்னை இந்த சமூகத்திற்கு வெளிக்கொணரும். நீ எவ்வளவு ஏழை என்பதை கூட அந்த ஏழையிலிருந்து விடுபடுவதற்கு படிப்பு தான் முக்கியம். அந்த கல்வியினுடைய சிறப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறதுனா, கடலை விட பெரியது. எது வரைக்கும் சார் படிக்கலாம்? நான் ஒரு 24 வயசு வரைக்கும் வேலை கிடைக்கிற வரைக்கும் படிக்கிறேன். அது படிப்பு அல்ல. நாம் இறக்கின்ற வரை படிப்பது தான் படிப்பு. அதனால் கல்வி என்பது மிக மிக முக்கியமானது. இங்கே பெண் பிள்ளைகள்ஸும் இருக்குது, ஈக்குவலாக இருக்கிறீங்க. அதனால் இங்கே தொழிற்சாலைகள் அதிகமாக இருக்குது. ஒரு 10th +2 முடிச்சுட்டு, ஈவன் 10th முடிச்சுட்டு கூட அந்த தொழிற்சாலையில் போய் சேர்ந்துடுறீங்க. அப்படி இல்லாமல் ஒரு உயர்கல்விக்கு போகணும், ஒரு உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக தான் இத்தகைய உங்களுடைய அறிவை சோதிப்பதற்கு, உங்கள் உள் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை வெளிக்கொணர்வதற்கு தான் இத்தகைய நிகழ்வுகளை எல்லாம் நடத்துகிறாங்க. இந்த படிப்பு எப்படிப்பட்டது, நாம் ஏன் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, டாக்டர் அப்துல் கலாம் சார் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். அவருடைய புத்தகத்தை படித்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கும். ஒரு சில வார்த்தைகள் உங்களுக்கு தெரியும். அவர் நீங்கள் விழிப்பது போல் அவர் வந்து ஒரு 5 மணிக்கோ அல்லது 7 மணிக்கோ விழிப்பவர் அல்ல.
அவரோட எப்போ எழுந்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு 4:30 மணி வழக்கமாக ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அவருடைய வீட்டில் 4:30 மணிக்கு எழுந்துப்பார். 4:30 to 5:30 என்ன செய்வாருன்னா, அங்கு ஒரு கணித ஆசிரியர் மாணவர்களுடைய நலன் கருதி அவர்களுக்கு காலையில் அந்த பாடத்தை சொல்லித் தருவார். அந்த வகுப்பிற்கு போயிட்டு அமருவார். 5:30 மணியிலிருந்து 6:30 மணி வரை மசூதிக்கு சென்று தொழுகை செய்வார். 6:30 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ளாக ராமேஸ்வரத்தினுடைய அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு ரயிலில் வருகின்ற செய்தித்தாள்களை தன்னுடைய சைக்கிளினுடைய வச்சுட்டு வீதி வீதியாக வீடு வீடாக யார் நியூஸ் பேப்பர் படிக்கிறாங்களோ அந்த வீடு வீடாக சென்று அந்த பேப்பரை வந்து கொடுப்பார். மாலையில் பிறகு 7:30 மணிக்கு அப்புறம் வீட்டுக்கு சென்று உங்களை மாதிரி பெற்றோர்களிடம் வேலை வாங்குபவர் அல்ல, தன்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும் தன்னால் முடிந்த உதவிகளை அந்த நேரத்தில் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் பள்ளிக்கூடம் போவார். ஆனால் அவர் என்னவாக மாறினார் அது தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. என்னவாக ஆனார் அவர் அப்துல் கலாம் சார்? அது மட்டும்தானா? அவர் வந்து அவருடைய எண்ணம் நம்ம வந்து உயர்ந்த ஒரு விஞ்ஞானியாக வர வேண்டும். அந்த உணர்வு எப்படி வந்துச்சு அது தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது? அவருடைய அறிவியல் ஆசிரியர் பாடம் நடத்துகின்ற பொழுது ராமேஸ்வரம் கடற்கரையில் பட்டம் விட்டுறதை பற்றி சொல்லிட்டு இருக்கிறார். ஒரு பாடத்தை சொல்லி கொடுத்திருக்கிறார். அப்போது ஒரு பறவையானது பறந்து கொண்டு இருக்கிறது. ஸோ இந்த பறவை எப்படி பறக்கிறது, ஏன் இதைப்போல் நாம் ஒரு தொழில்நுட்பத்தில் ஒரு அமைக்கக்கூடாது, ஏரோநாட்டிக்கல்ஸ் தான் அவர் விரும்பிய பாடம். ஆனால் சில சூழல் காரணமாக அவர் விஞ்ஞானியாக மாறினார். அவர் விஞ்ஞானியாக மாறிய பிறகு அவர் எங்கே அதிகமாக பேசுவார் தெரியுமா? அது கண்டிப்பாக உங்களுக்கு தெரிந்திருக்கும். எங்கே பேசுவார்? உங்களை போன்ற பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் இவர்களிடத்தில்தான் அதிகமாக உரையாற்றுவார். காரணம், ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம் உங்களிடத்தில்தான் இருக்கிறது என்பது ஆணித்தரமாக அவர் வெளிப்படுத்துவார். கடைசியாக அவர் இறந்தது கூட ஒரு மோட்டிவேஷன் கிளாஸுக்கு போயிட்டு தான், அங்கே தான் கொடுத்துட்டு கொண்டு இருக்கின்ற பொழுது தான், அந்த மோட்டிவேஷன் சொல்லி கொண்டு இருந்த பொழுது தான் இறந்துட்டார் சார். ஸோ அவருடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, பெற்றோர்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறாரு, தனக்கும் உறுதுணையாக இருந்திருக்கிறார், இந்த நாட்டிற்கு நிறைய செய்திருக்கிறார். அவர் கண்டுபிடிச்ச ஒரே ஒரு ஒன்று உங்களால் சொல்ல முடியுமா?
அந்த கால், செயற்கை கால் இருக்குது இல்லையா, ஒரு நிகழ்வுக்கு சென்றிருக்கிறாரு ஒருவர். அந்த செயற்கை காலை வச்சுட்டு தூக்கி வைக்க முடியல அவரால், அவ்வளவு பெரியதாக இருக்கும் அந்த காலத்தில் அந்த செயற்கை கால் பொருத்துவது. அது நடந்து வரத்துக்கே சங்கடப்பட்டார். உடனே அவருடைய உள் மனதில் தோங்கியது, இவ்வளவு கால், செயற்கை கால், இவ்வளவு ஒரு வெயிட்டை வச்சுட்டு நடக்கிறது கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு மிகவும் எளிமையாக அதை கண்டுபிடித்து செய்தார். அதை போட்டுக்கொண்டு அந்த பிள்ளைகள் நடந்து வருகின்ற பொழுது அதுதான் அவருடைய வாழ்நாளிலே மிகவும் மகிழ்ச்சியான தருணம் என்று அவர் எழுதியிருக்கிறார், சொல்லியும் இருக்கிறார். அவருடைய டிரைவர்ஸ், அவர் விஞ்ஞானியாக இருக்கின்ற பொழுது அவர் உள்ளே போவார், ஆஃபீஸ் உள்ளே போயிடுவார், திரும்பி கிளம்பி வருவார். அப்போது அவருடைய கார் டிரைவர், அவருடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கதிரேசன், அவர் சொல்லியிருக்கின்ற ஒரு கருத்து. அந்த கதிரேசன் என்பவர் என்ன செய்வாராம், புத்தகத்தை படிச்சுட்டு இருப்பாராம். இவர் வந்த உடனே அந்த புத்தகத்தை மூடி வச்சுட்டு அவர் பாட்டுன்னு போயிடுவாராம். கார் ஓட்டிகிட்டு சாரை அழைச்சிட்டு போயிடுவாராம். ஒரு நாள் இவருக்கு தொடர்ச்சியாக பார்க்கின்ற போது ஒரு நாள் கேட்டாராம், ஏன்பா படிச்சுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. என்னுடைய குழந்தைக்கு பயனுள்ளதாக இருக்கும், நான் 10ஆம் வகுப்பு வரை தான் ஐயா படிச்சிருக்கிறேன், என்னால் மேற்கொண்டு படிப்பதற்கு வசதிகள் இல்லை, அதனால் படிப்பின் மீது ஆர்வம் இருக்கிறது, அதனால் நான் படிச்சுட்டு இருக்கிறேன். அப்படி அவர் கேட்கின்ற பொழுது என்ன சொன்னாங்களா, இது மாதிரி 10ஆம் வகுப்பு தான் சார் படிச்சிருக்கிறேன், மேலே எனக்கு படிக்கணும்னு ஆசை. அப்போ அப்துல் கலாம் சார் சொன்னாராம், பரவாயில்லப்பா படிக்கணுன்ற ஆசைப்படுற இல்லை, திறந்தவெளி பல்கலைக்கழகத்தில் +1 +2 அவருக்கு அப்ளை பண்ணி படிக்க வச்சு BA முடித்து, பிறகு போஸ்ட் கிராஜுவேட்ஸ் MA முடித்து, MPhil முடித்து, மாஸ்டர் ஆஃப் ஃபிலாசபி முடித்து, ஒரு டாக்டர்ஸ் பட்டம், எதில் டாக்டர்ஸ்னால் அரசியலில் ஒரு டாக்டர்ஸ் பட்டம் வாங்கி இன்றைக்கு மதுரையில் மேலூரில் இருக்கின்ற கவர்மெண்ட்ஸ் ஆர்ட்ஸ் காலேஜஸில் அவர் லெக்சரராக இருக்கிறார். யார் என்று பார்த்தீர்களானால் அப்துல் கலாம் சாருக்கு டிரைவராக இருந்தவர் படிப்பின் மீது ஆர்வம் இருந்த காரணத்தினால் அவருக்கு வழிகாட்டியாக சார் இருந்ததனால் அவர் இன்று பேராசிரியராக பணிபுரிந்திருக்கிறார். இது ஏன் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆசிரியர்கள் கண்டிப்பாக வழிகாட்டியாக இருப்பார்கள். உன்னுடைய அறிவை சோதிக்கக்கூடியவர்கள் அவர்கள்தான், உன்னுடைய பெற்றோர்கள் அல்ல. அப்படி அறிவை சோதிக்கின்ற பொழுது நீ உனக்கு மேக்ஸில் இன்ட்ரெஸ்ட் ஆகுது, நீ என்ஜினியர்ஸாக போ, உனக்கு வந்து சயின்ஸ் இருக்குது, நீ இந்த துறைக்கு போ.
கிட்டத்தட்ட நிறைய துறைகள் நம் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதற்கு எல்லாவற்றுக்கும் ஒரு நுழைவுத் தேர்வுகள் இருக்கிறது. அவற்றுக்கெல்லாம் நீ போன்னு சொல்லிட்டு வழிகாட்டக்கூடியவர்கள் ஆசிரியர்கள். ஆனால் தான் நான் சொன்னேன் ஆரம்பத்தில், ஒரு சொல் ஒரு வார்த்தை தான் ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் 9677858483, 9677858483.